ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இலங்கை வானிலையில மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒரு அறிவிப்பொன்று வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே பெய்த மழை, வெள்ளப்பெருக்கு போன்ற காரணங்களால நாட்டில பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டது, உயிரிழப்புகள் ஏற்பட்டது, உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதாவது வீட்டில உணவு சமைக்க முடியாது, வெளியில தார உணவுகளை பெற்று உண்ண வேண்டும். சிலருக்கு சரியாக உணவு கிடைக்காத சூழ்நிலை கூட ஏற்பட்டது. அதைவிட தங்களுடைய சொந்த வீடுகளை விட்டு வெள்ளத்தால வீட்டில வசிக்க முடியாமல் பாடசாலைகள், பொது இடங்கள் போன்றவற்றில மக்கள் வசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தற்போது கூட பல இடங்களில வெள்ள நீர் தேங்கி நிற்கின்றது. சொந்த வீடுகளுக்கு ஒரு சில பேர் செல்ல முடியாமல் இருக்கின்ற சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கையில மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது முன் அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபா அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த காற்று சுழற்சியானது நாளை முதல் மீண்டும் உருவாகும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சியானது மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்களில் இலங்கைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளைய தினம் ஏற்பட இருக்கின்ற காற்று சுழற்சியானது பெரிதும் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனினும் பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கு மாகாணங்களில ஒன்பதாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள்ள ஓரளவு மிதமான மழையும் கனமான மழையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்தோடு கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை எதிர்வரும் ஒன்பதாம் திகதியிலிருந்து கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று முக்கியமாக அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகையால கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம். அத்தோடு சப்ரகமுவ, மேல் வடமேல், கண்டி போன்ற மாகாணங்களில ஓரளவு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இடம்பெற்ற வெள்ளப்பெருக்கு பாரிய உயிர் சேதங்களை ஏற்படுத்தியது. அத்தோடு வீடுகள், தங்களுடைய உடைமைகள் என்று சொல்லி பல்வேறு சேதங்களையும் ஏற்படுத்தி இருந்தது. தற்போது பாடசாலையும் விடுமுறை காலமாகியால் உயர்தர பரீட்சைக்கு செல்லுகின்ற மாணவர்கள் மட்டும் பரீட்சைக்கு சென்று வருகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால மழை நேரங்களில பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள் மிகுந்த அவதானமாக பரீட்சைக்கு சென்று வர வேண்டும். அத்தோடு ஏனைய கடல்சார் தொழில்களில் ஈடுபடுகிறவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். குறித்த மறு அறிவித்தல் வரும் வரை மீண்டும் கடற்தொழிலுக்கு செல்லாதீர்கள், அவதானமாக இருந்து கொள்ளுங்கள்.
ஏற்கனவே நாட்டில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய பாதிப்பு இன்னுமே ஓயாத நிலையில மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்கிறதால அது குறித்து நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். சிறிய காற்று சுழற்சி மழை என்று சொன்னாலும் நாங்களும் எங்களுடைய உடைமைகள், எங்களுடைய உறவினர்கள் என்று அனைவரும் பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். வானிலை மாற்றங்களை சொல்ல இயலாது. திடீரென வானிலையில வெறும் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சாதாரணமாக ஆரம்பித்த காற்று சுழற்சி பெரிதாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கும். ஆகையால இந்த பதிவு வந்து யாரையும் அச்சுறுத்துவதற்கோ அல்லது மழை தொடர்பான பயத்தினை மீண்டும் அதிகரிப்பதற்கோ இல்லை. அது முற்றும் முழுதும் பிழையான ஒரு விடயம். ஒரு அறிவித்தல் தான். முன்கூட்டியே எங்களுக்கு தேவையான சில உணவுப் பொருட்களை நாங்கள் வீட்டில வாங்கி வைத்துக் கொண்டு மழை காலங்களில வெளியே அலையாம இருக்கலாம். அதை விட கனமழை பெய்தால் அது குறித்தான பாதுகாப்புகளோடு இருக்கலாம். வீட்டுக்குள்ள வெள்ளம் புகாதவாறு சிறிய ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து வைத்திருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.